இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறை ஆசீரும். இன்று அக்டோபர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பொது காலத்தின் இருபத்தி ஏழாம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூல், நற்செய்தி வாசகம் மார்க். இரு வாசகங்களும் முக்கியமான கருத்துக்களை நம்முன் வைக்கின்றன. முதல் வாசகத்தில் நாம் பார்ப்பது பெயர் சூட்டும் விழா. யாருக்கு பெயர் சூட்டுவது, யார் பெயர் சூட்டுவது, அந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்வது யார் என்றெல்லாம் பார்ப்போம். இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்வது ஆண்டவர் கடவுள். தான் படைத்த அனைத்து படைப்புகளையும், காட்டு விலங்குகள், கால்நடைகள், வானத்து பறவைகள் அனைத்தையும் மனிதன் முன் கொண்டு வருகிறார். எதற்காக? அந்த படைப்பிற்கு பெயரிடுவதற்கு. படைத்த கடவுளுக்கு தெரியாதா பெயர் வைப்பதற்கு? இருப்பினும் படைப்பின் உச்சகட்டமான அந்த இறுதி நிலை பெயர் சூட்டுவது. இந்த பெயர் சூட்டும் விழாவிற்கு மனிதனை மையமாக வைக்கிறார். அந்த பெயர் சூட்டும் பொறுப்பை மனிதனிடம் ஒப்படைக்கிறார். மனிதன் அந்த காட்டு விலங்குகள், வானத்து பறவைகள், கால்நடைகள் அனைத்தையும் பார்த்து அவர்களுக்கு பெயரிடுகிறார். மனிதனை மையமாக வைத்த கடவுள் சற்று தள்ளி நின்று அவற்றையெல்லாம் பார்க்கிறார். மனிதன் சிறப்பாக பெயர் வைக்கிறான். அவன் வைத்த பெயரே அவைகளுக்கெல்லாம் பெயராக அமைந்தது. கடவுள் மகிழ்ச்சி கொள்கிறார். எனவே பெயர் சூட்டும் விழாவிற்கு என்ற பொருள் கொள்ளும் பொழுது கடவுள் மனிதனை மையமாக வைத்து பார்க்கிறார். இரண்டாவது, கடவுளுக்கு அந்த பெயர் சூட்டுகின்ற அதிகாரத்தையும் உரிமையும் கொடுக்கிறார்.
மூன்றாவது, பெயர் சூட்டுவது மட்டுமல்ல, அந்த படைப்புகளை பேணி வளர்க்கிற, பாதுகாக்கின்ற பொறுப்பையும் கடமையையும் மனிதனிடம் ஒப்படைக்கிறார். அற்புதமான செயல் கடவுள் தருவது. எனவே அந்த அற்றையெல்லாம் கண்ட மனிதன் மகிழ்ச்சி விடுகிறான். ஆனால் அவையெல்லாம் கலைந்து சென்று விடுகின்றன. பெயர் சூட்டு விழா முடிந்தது. விலங்குகள் அனைத்தும் சென்றுவிட்ட பிறகு மனிதன் தனிமையை உணர்கிறான். படைப்பு எல்லாம் தன்னுடைய துணையோடு சென்று விடுகிறது. இவன் மட்டும் தனியாக இருக்கிறான். தான் தனியாக இருப்பதை உணர்கிறான். கடவுளும் உணர்ந்தார். எனவே கடவுள் என்ன செய்தார்? மனிதனுக்கு ஒரு துணையை, தகுந்த துணையை கொடுப்பேன். தகுந்த துணை, தகுந்த என்ற அந்த வார்த்தைக்கு எப்படி பொருள் கொள்வது? மனிதனுக்கு ஏற்ற, பொருத்தமான, புரிந்து கொள்கிற, அரவணைக்கின்ற ஒரு துணையை ஏற்படுத்துவேன் என்று கடவுள் உறுதி கொடுத்தார். இப்ப தொடக்க நூலில் இறைவார்த்தை சொல்லுகிறது, கடவுள் அந்த மனிதனுக்கு ஆழ்ந்த தூக்கம் வர செய்து விலா எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்குகிறார். உருவாக்கிய பெண்ணை மனிதன் கொண்டு வருகிறார். மனிதன் பார்த்து, இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாக இருக்கிறாள், இவள் பெண் எனப்படுவாள். ஆக கடவுள் சொல்கிறார், கணவன் தன் தாய் தந்தையை விட்டு விட்டு மனைவியோடு ஒன்றித்திருப்பான். அந்த தாய் தந்தையை விட்டு விட்டு என்ற வார்த்தையின் பொருள் என்ன? தன்னுடைய பெற்றோர் இதுவரை தன்னை வளர்த்தார்கள், பாதுகாத்தார்கள். எனவே அந்த பெற்றோரை பாதுகாப்பதும் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பதும் அந்த மனிதனின் கடமையாகும். அவர்களை விரட்டி அடிப்பது என்ற அர்த்தம் அல்ல, வெளியில் அனுப்புவது என்ற அர்த்தம் கிடையாது. மாறாக அவர்களுக்குரிய தாய் தந்தைக்குரிய அந்த வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த பிறகு தன் மனைவியோடு ஒன்றித்திருப்பான். இந்த ஒன்றித்திருப்பது அவருடைய அர்த்தம் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக மனைவி, மனைவியார் கடவுளால் படைக்கப்பட்டவர்.
அந்த ஆணும் பெண்ணும் கடவுளின் உயிர் மூச்சை கொண்டிருக்கிறார்கள். எனவே இருவரும் சமம். அந்த மனைவி, அந்த துணை, கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட துணை மனிதனுக்கு அடிமை அல்ல, மனிதனுக்கு வேலை செய்யும் இயந்திரமும் அல்ல. மாறாக கடவுளால் படைக்கப்பட்ட அந்த மனைவி அந்த கணவனுக்கு இணையானவர், துணையானவர், அவருடைய பங் பங்கெடுப்பதில் பங்காளி. இந்த இது மூன்று கருத்துக்களை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த மனைவி வெறும் ஒரு இயந்திரமோ அல்லது அடிமையோ அல்ல, மாறாக அவருக்கும் உரிமை இருக்கிறது, அவருக்கும் அதிகாரம் இருக்கிறது. கருத்துக்களை பேச, பகிர்ந்து கொள்ள, அந்த அன்போடு அரவணைத்து வாழ, பக்குவப்படுத்த, அந்த அனைத்து பண்புகளும் மனிதனுக்கு இருப்பது போல மனைவிக்கும் இருக்கிறது. எனவே இருவரும் சமமானவர்கள். மூன்றாவதாக ஒன்றித்திருப்பது, கணவன் தன் மனைவியோடு ஒன்றித்திருப்பது. ஒன்றித்திருப்பதன் பொருள் என்ன? இந்த ஆணாதிக்க மனப்பான்மையை செலுத்த அல்ல, அடிமைப்படுத்தவும் அல்ல, மாறாக அந்த கணவன் அவனுடைய அரவணைத்து செல்கிற, புரிந்து கொள்கிற, வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்கிற, அவற்றை பாராட்டுகிற, சேர்ந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிற, திட்டங்களை தீட்டுகிற, முடிவெடுக்கிற அனைத்திலுமே கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இணையாக இருக்கிறார்கள். ஆக அந்த ஒன்றித்திருப்பதன் பொருள் என்பது இருவரும் உடல், ஆவி, மனசு இதை மூன்றிலும் ஒன்றுபட்டிருக்கிறார்கள். சொல்லுவாங்கல்ல, உடல், பொருள், ஆவி, இந்த மூன்றிலுமே இவர்கள் ஒத்துப்போகிறார்கள். தங்களுடைய வேறுபாடுகளை களைந்து விட்டு ஒருவரை ஒருவர் சமமாக ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒருவரை ஒருவர் மதிக்கிறார்கள், அவருடைய வேறுபாடுகளுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கிறார்கள், ஒருவர் மற்றவரை பாராட்டுகிறார். வாழ்க்கை அமைகிறது. இந்த நேரத்தில் யோவான் அதிகார யோவான் நற்செய்தியில் மூன்றாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனத்தில் யோவானின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
அந்த வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகள் குடும்பத்தினருக்கு, ஏன் எல்லா மனிதனுக்குமே. அது என்ன வார்த்தை? அவர் செல்வாக்கு பெருக வேண்டும். இந்த தத்துவம், அவர் செல்வாக்கு பெருக வேண்டும். கணவன் என்ன நினைக்க வேண்டும்? மனைவியின் செல்வாக்கு பெருக வேண்டும். மனைவியின் சிந்தனை கணவனின் செல்வாக்கு பெருக வேண்டும். இந்த மனநிலையில் வாழ்கிற பொழுது அங்கு அமைதி ஏற்படும், ஆரோக்கியமான உறவுகள் இருக்கும். அன்பர்களே, ஒன்றை மீண்டும் சொல்கிறேன். கணவன் மனைவி இருவரும் ஒன்று துணையாளர்கள், பங்காளிகள் மற்றும் இணையர்கள். இணைந்து செயல்படுகிறார்கள், இணைந்து வாழ்கிறார்கள், இணைந்து யோசிக்கிறார்கள், இணைந்து திட்டமிடுகிறார்கள், இணைந்து முடிவெடுக்கிறார்கள், நிறைவேற்றுகிறார்கள். இதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். இதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுகிற பொழுது அங்கே பதற்றம் ஏற்படும், சண்டைகள் வரும், சச்சரவுகள் நிலவும். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆணாதிக்க மனப்பான்மை இருக்கிற இடங்களில் எல்லாம் இந்த பிரச்சனைகள் தொடர்கிறது. எனக்கு அவள் அடிமை, வீட்டிற்கு வேலை பார்க்கக்கூடியவர், மற்ற செயல்களெல்லாம் செய்யக்கூடியவர் என்றெல்லாம் அவரை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய மனநிலை ஆண் கொண்டிருந்தால் அங்கு சமத்துவம் நில நிலவாது, அங்கே மனங்கள் ஒத்து போகாது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆண் ஆதிக்க மனநிலையோடு போதை பழக்கம் இருந்தால் அது இன்னும் வாழ்க்கை கொடூரமாக இருக்கும் குடும்பங்களில். இந்த போதை பழக்கத்தால் தெளிவற்ற நிலையும், நான் தான் என்ற அகங்காரமும், நான் சொல்வதைத்தான் நீ கேட்க வேண்டும் என்ற அந்த மனப்பான்மை பெருகி வருகின்ற இந்த காலகட்டங்களில் பல குடும்பங்களில் பிளவுகள், பிரச்சனைகள், சச்சரவுகளை பார்க்கிறோம். இவற்றுக்கு முற்றுப்புள்ளி விடுவு என்ன? கடவுளின் ஒரிஜினல் திட்டம் என்ன? கடவுள் இந்த குடும்ப விழாவை ஏற்படுத்துகிறார். இந்த குடும்ப விழாவை ஏற்படுத்தியது நோக்கம் என்ன? ஆணும் பெண்ணும் மகிழ்ச்சியாக பகிர்ந்து உறவோடு வாழ வேண்டும். கடவுள் கையில் எடுத்தார். இந்த குடும்ப ஆரம்ப விழாவை தொடங்கி வைத்தார். தொடக்கத்தின் திட்டமும் நோக்கமும் இதுவே. அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும், இணைந்து வாழ வேண்டும், இணையராக வாழ வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருக்க வேண்டும், பகிர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி கடவுள் இந்த முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் சொல்வது போல குடும்ப தொடக்க விழாவை தொடங்கி வைத்தார். பல குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றன. சில குடும்பங்களில் பிரச்சனைகள் காரணம் கடவுளின் நோக்கத்தை, திட்டத்தை புரிந்து கொள்ளாத மனநிலை, தான் என்ற மனநிலை, ஆதிக்க மனநிலை. அது பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம். ஆதிக்க மனநிலை எங்கிருக்கிறதோ அங்கே பகிர்வு இருக்காது, அன்பு இருக்காது, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்காது, பாராட்டக்கூடிய மனநிலையும் இருக்காது. என இருக்கும்? ஓயாத சண்டைகளும் சச்சரவு மட்டுமே இருக்கும். இது கடவுளின் நோக்கமல்ல. கடவுளின் நோக்கம் மீண்டும் இன்று முதல் வாசகமும் நற்செய்தி வாசகம் மார்க்கு பத்தாம் அதிகாரத்தில் சொல்வது போல, கடவுள் அந்த குடும்ப விழாவை ஏற்படுத்திய பொழுது கணவனும் மனைவியும் ஒன்றித்திருக்க வேண்டும், ஒருமனப்பட்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஆக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். இந்த விட்டு கொடுத்து வாழ்கிற பொழுது தொடக்க நூல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் சொல்வது போல, உனக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னுடைய வாழ்வை சிறப்புற செய்வேன், நீ ஏ ஆசியாக விளங்குவாய். கணவன் மனைவிக்கு ஆசியாக விளங்க வேண்டும், மனைவி கணவனுக்கு ஆசியாக விளங்க வேண்டும். இந்த தத்துவம் இருந்தால் வாழ்க்கை ஒளிரும், குடும்ப வாழ்வு மிளிரும். அன்பர்களே, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தித்தான் இன்றைய நற்செய்தியில் மார்க் நற்செய்தியாளர் இந்த பகுதிக்கு பிறகு பிள்ளைகளையும் கொண்டு வருகிறார். சிறுவர்கள் சிறுவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? கடவுளை நாடி செல்கின்ற குழந்தைகளாக இருக்க வேண்டும். அப்ப அவர்களுக்கு யார் பொறுப்பு? பெற்றோர் பொறுப்பு. பெற்றோர் இணையர்களாக, துணையர்களாக, ஒருவருக்கொருவர் பங்காளிகளாக இருக்கிற பொழுது அந்த மேம்பட்ட குணங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு இருக்கும். பெற்றோர் யாரை மையப்படுத்தி வாழ்கிறார்கள்? இறைவனை மையப்படுத்தி வாழ்கிறார்கள். இறைவனை மையப்படுத்தி வாழ்ந்தால் அந்த குணங்கள் பிள்ளைகளுக்கும் வந்து சேரும். அவர்களும் இறைவனை, இயேசுவை நாடி செல்வார்கள். அவர்களை யாரும் தடுக்க முடியாது. இறைவனும் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆக உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் சிறப்புற வளர்க்க வேண்டும் என்றால் அடித்தளம் உங்கள் கையில் இருக்கிறது.
உங்கள் மனப்பான்மையில் இருக்கிறது, உங்களுடைய மன கண்ணோட்டத்தில் இருக்கிறது. எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அன்புடன் அந்த மன்னிப்பு என்ற கருவியை கையில் கொண்டு வேறுபாடுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பாராட்டி பேசுகிற உறவை வளர்க்கின்ற கணவனும் மனைவியும் இருக்கிற பொழுது அது எப்படி இருக்க வேண்டும்? இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாளர்களாக, கணவன் மனைவிக்கு, மனைவின் கணவனுக்கு பங்காளியாக, பங்கெடுப்பவராக, ஊக்கப்படுத்துவராக, செயல்படுத்துவர்களாக. அது மட்டுமல்ல, இருவரும் ஒருவருக்கொருவர் உற்ற தகுந்த இணையாளர்களாக இருக்க வேண்டும் என்பதை இயேசு இன்று தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய குடும்பங்களின் நிலை என்ன? கிறிஸ்துவின் எதிர்பார்ப்பு இங்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறதா? கடவுள் அன்று ஏற்படுத்திய குடும்ப அந்த தொடக்க விழாவின் நோக்கம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறதா? இன்று நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற காணப்படுகிற அந்த பிளவுகளுக்கும் சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் காரணம் யார்? நான் என்று ஏற்றுக்கொள்கிற பொழுது அங்கு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வருகிற பொழுது சுயநலம் என்ற அந்த கோப்பை உடைந்து நொறுங்கும். எங்கு சுயநலம் தன்னலம் உடைந்து நொறுங்குகிறதோ, ஆதிக்க மனப்பான்மை நொறுங்குகிறதோ, அங்கு உறவுகள் மலரும். கணவனும் மனைவியும் ஆண்டவர் இயேசு எதிர்பார்ப்பது போல உடலிலும் மனதிலும் ஒன்றித்திருப்பார்கள், உற்ற துணையாக இருப்பார்கள், மகிழ்ந்து வாழ்வார்கள். மகிழ்ச்சியின் சாட்சியங்களாய், மகிழ்ச்சியின் ஒளி விளக்குகளாய், உறவின் சாட்சிகளாய் இருப்பார்கள். இருந்து வாழ்ந்து தாங்கள் பெற்றெடுக்கின்ற குழந்தைகளையும் நேர்த்தியாக உன்னதமாக வளர்ப்பார்கள். அன்பர்களே, இயேசுவை நாடுவோமா? அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். தொடக்க நூலில் உம்முடைய வார்த்தைகள் உயிர் உள்ளது. தகுந்த அந்த மனைவியை கணவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்து ஒன்றித்து வாழக்கூடிய நோக்கத்தையும் தெளிவுபடுத்தினீர்.
கடவுளே, இன்று உலகில் இருக்கிற திருச்சபையில் இருக்கிற அனைத்து குடும்பங்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். குறிப்பாக வேறுபாடுகளால் சிதறி கிடக்கிற, பிரிந்து கிடக்கிற குடும்பங்களெல்லாம் கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, உமது திட்டத்தை புரிந்து கொண்டு, நீர் ஏற்படுத்திய குடும்ப தொடக்க விழாவின் நோக்கத்தை புரிந்து கொண்டு, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஆதிக்க மனப்பான்மை உடைத்தெறிந்து, தன்னலத்தை பிரித்தெறிந்து, அன்பை உருவாக்கி, ஒருவரை ஒருவர் மதித்து தன்னலமின்றி வாழக்கூடிய, ஒருவருக்கொருவர் துணையாளர்களாக, பங்காளிகளாக, இணையர்களாக வாழக்கூடிய பேராசிரியர் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவே, அவருடைய பிள்ளைகளையும் தம்முடைய சித்தத்திற்கு ஏற்ப வளர்க்க அவர்களுக்கு ஞானத்தையும் தெளிவையும் அளித்தருளும். இவற்றை உம் உயிருள்ள மகன் இயேசு வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.